சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. உலகத்திலேயே வேற எங்கேயுமே பார்க்க முடியாத முருகப்பெருமானுக்கு 11 முகங்கள் மற்றும் 22 கைகள் கொண்ட அபூர்வ திருக்கோலமாக அமைஞ்ச தலமான புண்ணிய பூமியான ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குண்டுக்கரை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலோட வரலாறை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குண்டுக்கரை சுவாமிநாத சுவாமி கோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் குண்டுக்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பழமையான முருகன் கோவில். சூரபத்மனை வதம் செய்யறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் இந்த தலத்துக்கு வந்திருந்தாராம். அப்போ முருகப்பெருமானுக்கு 11 தலை 22 கைகள் இருந்ததா தல வரலாறு சொல்லுது. அதே வடிவுல விஸ்வரூபம் எடுத்த நிலையில இந்த தலத்து உற்சவர் முருகப்பெருமான் தரிசனம் கொடுக்கிறாரு. இப்படி 11 முகங்கள் கொண்ட முருகப்பெருமானை நாம வேற எந்த தலத்திலையுமே தரிசனம் செய்ய முடியாது. மாறுபட்ட நிலையில இருந்து தந்தைக்கு உபதேசம் செய்யக்கூடிய முருகப்பெருமானை பத்தி பார்ப்போம். மற்ற கோவில்கள்ல எல்லாம் பிரணவ மந்திரத்தோட பொருள் கூற முருகப்பெருமான் சிவனோட மடியில அமர்ந்திருக்கிற மாதிரி சிலைகள் இருக்கும். ஆனா இந்த தளத்துல தகப்பன் சுவாமியான முருகன் குன்றின் மீது அமர்ந்து பிரணவ மந்திரத்துக்கு பொருள் சொல்ல சிவபெருமான் அதை நின்று கேட்கும் நிலையில அமைஞ்சிருக்கு இந்த முருகனோட சிலை. இது இந்த தலத்தோட சிறப்பு. அடுத்து சுவாமிநாத சுவாமி கோவில்னு பெயர் வந்த வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். 300 வருஷத்துக்கு முன்னாடி ராமநாதபுரத்துல வாழ்ந்த பாஸ்கர சேதுபதி குண்டுக்கரை முருகன் கோவிலுக்கு தினமும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு போவாரு. ஒரு தடவை இவர் சுவாமி மலைக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு திரும்பி வந்தப்போ இவரோட கனவுல சுவாமிமலை முருகன் தோன்றி குண்டுக்கரை முருகன் கோவில்ல இருக்கக்கூடிய பழைய முருகன் சிலையை எடுத்துட்டு புதுசா முருகனை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டு வந்தா உனக்கும் உன்னோட மக்களுக்கும் நன்மை உண்டாகும்னு சொல்லி மறைஞ்சாரு. ராமநாதபுரம் வந்த பாஸ்கர சேதுபதியும் கனவுல முருகன் சொன்னபடி குண்டுகரைக்கு போய் அந்த கோயில்ல இருந்த பழைய முருகன் சிலையை அகற்றிட்டு புதுசா முருகன் சிலையை பிரதிஷ்டையும் செஞ்சாரு. சுவாமிமலை முருகனோட பெயரான சுவாமிநாதன் அப்படின்றதே இந்த தலத்து முருகனுக்கும் சூட்டினாரு. ஆலயத்துக்குள்ள 18 திருக்கரங்களோட கூடிய 7 அடி உயர துர்க்கை அம்மன் சிலையும் உள்ளது. சித்திரை மாதம் முதல் தேதியில பூச்சொரிதல் விழா கொண்டாடப்பட்டு வருது. நவராத்திரியோட 9 நாளும் துர்க்கைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்யப்படுது. ஸ்ரீ ஜெயதுர்கா தேவி அம்மன், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், விநாயகர், பாலமுருகன், நவ கிரகங்கள், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், வீரபாகு இவங்க எல்லாரும் அருள் கொடுக்குறாங்க. ஆலயத்துக்கு முன்னாடி ராஜகோபுரம் ஆலயம் நுழைவு பகுதியில நந்தியும் வேல், மயில், பாம்போட கொடிமரம் இது எல்லாம் பக்தர்களை கவரும் அம்சமா காணப்படுது. திருவிழான்னு பார்த்தோம்னா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், தலை ஆடி, ஆடி 18, ஆவணி அவிட்டம், ஆடி வெள்ளிகள், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, சூர சம்ஹாரம், கல்யாண உற்சவம், கார்த்திகை தீபம், மார்கழி மாத பூஜை, ஆங்கில புத்தாண்டு, தைப்பொங்கல், தைப்பூசம், சிவராத்திரி, கிருத்திகை, அமாவாசை, சஷ்டி இந்த நாட்கள்ல உற்சவமும் நடக்குது. வருஷம் முழுவதும் முறைப்படி பற்பல உற்சவங்களும் நடக்குது. தமிழ் புத்தாண்டு விழாவப்போ ரொம்ப சிறப்பான உற்சவமா கொண்டாடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.